புதுசாக வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கான பூச்சு வேலைகள் ஸ்டார்ட் பண்ணும்போது பூச்சு வேலைகளுக்கான சிமெண்ட் கலவை பாண்டிங் எல்லாமே ப்ராப்பராக செட் பண்ண முடியுங்க. நம்மளுடைய ப்ராஜெக்டில் ஒர்க் எப்படி பண்ணியிருக்கோன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Welcome to Mahalakshmi constructions. இந்த வீட்டுக்கான உட்புறம் இருக்கக்கூடிய சீலிங் வால் எல்லாமே பிளாஸ்டர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சுவர்களுக்கான செங்கல் கட்டு வேலைகள் செய்யும்போது ஒவ்வொரு வரிகளுக்கு இடைப்பட்ட கேப்லையுமே இந்த மாதிரி லைன் பாயிண்டிங் பண்ணுவோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் டைப்பில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது காலம்களுக்கான கான்கிரீட் காலம் பாக்ஸ் பயன்படுத்தி பாக்ஸில் ஃபில் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபில் பண்ணும்போது காலம்களுக்கான டாப் சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும். பாக்ஸ் ரிமூவ் பண்ண உடனே காலம் கான்கிரீட்கான மேற்பரப்பில் லைட்டாக வடு தெரிகிற மாதிரி கான்கிரீட்டை கொத்தி விடுவோம். ரூஃப் கான்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி கோரப்பாய்களை பயன்படுத்தி அது மேலே தான் கம்பிகள் கட்டி கான்கிரீட் போடுவோம். வீட்டுக்கான பூச்சி வேலைகள் ஆரம்பிக்கும் போது பூச்சி வேலைகளுக்காக நீங்கள் மணல் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மணலை சலிச்சதுக்கு அப்புறம் தான் பயன்படுத்தணும். அல்லது பூச்சி வேலைகளுக்கு பீஸ் அண்ட் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பீஸ் அண்டும் சிமெண்ட்டும் கிட்டத்தட்ட ஒரே கலரில் தான் இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணணும். ரூஃப் கான்கிரீட் போடும்போது கோரப்பாய்களை பயன்படுத்தி அது மேலே கம்பி கட்டி கான்கிரீட் போட்டதுனால இந்த ரூஃபோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ் ஈவனாக இல்லாமல் சின்ன சின்ன வடு காயங்களோடு இருக்குங்க. இந்த மாதிரி சீலிங்கில் வடுக்கள் இருக்கிறதுனால நம்ம சீலிங்கில் அப்ளை பண்ணக்கூடிய சிமெண்ட் கலவை நல்லா கிரிப்பாக பாண்ட் ஆகும். சீலிங்கில் சிமெண்ட் கலவை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சீலிங் முழுவதுமே பிளாஸ்டரோட திக்னஸ் ஒரே அளவில் கிடைக்கிறதுக்காக மால் செட் பண்ணதுக்கப்புறம் சிமெண்ட் கலவை அப்ளை பண்ணியிருக்கோங்க. ரூஃப் கான்கிரீட் ஸ்டேஜில் யூஸ் பண்ணக்கூடிய கோரப்பாய் எல்லா இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குமா அப்படின்றது கிடையாதுங்க. ஸோ கான்கிரீட்டை நீங்கள் நார்மலாக ஷீட்டோ அல்லது தகரத்து மேலேயோ லேயிங் பண்ணி முடிச்சிட்டாலும் பாட்டம் எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொத்தி விட்டு க வடு பண்ணதுக்கப்புறம் தான் பிளாஸ்டர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணுங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய பில்டிங் பிளாஸ்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த விதமான எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸும் நம்ம ஆட் பண்ணவே தேவையில்லைங்க. நெக்ஸ்ட்டு பிளாஸ்டர் ஒர்க் பண்ணும்போது நம்ம வால்டைல் எங்கெல்லாம் ஒட்டுறோம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட்டில் வால்டைல் ஒட்டுவோம், கிச்சனில் வால்டைல் ஒட்டுவோம், அல்லது போர்ட்டிகோ போர்ஷனில் எலிவேஷனில் வால்டைல் ஏதாவது பிளான் பண்ணுவோம். வால்டைல் ஒட்டக்கூடிய இடங்களில் வால் முழுவதுமே பிளாஸ்டர் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கீறி விடணுங்க. அப்போ தான் டைல் அடிசிவ் யூஸ் பண்ணி வால்டைல் வாலில் ஃபிக்ஸ் பண்ணும்போது நல்லா பாண்டிங் ஆகும். இந்த ப்ராஜெக்ட்டில் உட்புறம் இருக்கக்கூடிய சீலிங் வால் எல்லாமே பிளாஸ்டர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதனுடைய ஓவர் வியூ பாருங்கள்.